Welcome to channel7 tamil. நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் செச்சை முனி ஆண்டவர் திருக்கோயில். செச்சை முனி ஆண்டவர் திருக்கோயில் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துறையூர்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் பெரிய ஏரிக்கரையில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த செச்சை முனி ஆண்டவர் திருக்கோயில். இந்த செச்சை முனி ஆண்டவரை வந்து செச்சை முனி தாத்தா அப்படின்னு இந்த பகுதி மக்கள் எல்லாம் செல்லமாக சொல்கிறாங்க. கொஞ்சம் பார்த்து மேலே வாங்க. செச்சை முனி தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செச்சை முனி தாத்தாவுக்கு உருவம் கிடையாது. 10 அடியில் வேல்கம்பு மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், 10 அடியில் வேல்கம்பு இருக்கும். இந்த வேல்கம்பு தான் தெய்வமாக இங்கே வழிபட்டுட்டு வராங்க. 365 நாள் வருஷத்தில் அப்படின்னா 362 நாள் இந்த வேல்கம்பாக காட்சி அளிக்கிற இந்த செச்சை முனி தாத்தா வருஷத்தில் 3 நாள் மட்டும் முழு உருவமாக காட்சியளிப்பார். அது எப்படி அந்த 3 நாள் மட்டும் முழு உருவமாக காட்சியளிப்பார்னா, இங்கே நடக்கிற ஊச்சாதுரை திருவிழா அப்படின்றது தான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த பகுதியில் ஒரு ஃபேமஸான திருவிழாவும் இந்த ஊச்சாதுரை திருவிழா தான். அந்த 3 நாள் மட்டும்தான் பெண்களுக்கும் அனுமதி கூட. மற்ற 362 நாளும் பெண்களுக்கு அனுமதி கிடையாது. ஆண்கள் மட்டும்தான் வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க. ஊச்சாதுரை திருவிழா அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து jada muni நம்ம சொன்னோம் இல்லையா, அவர் தம்பி இந்த ஏரிக்கரையில் இன்னொரு கரையில் jada muni அப்படின்ற அவர் தம்பி கோயில் ஒன்று இருக்குது. அங்கே வந்து ஒரு தலை இருக்குது. அதுதான் இந்த செச்சை முனி ஆண்டவரோட தலை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து இந்த முனியோட வேஷம் போட்டுக்கிட்டு ஒருத்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கையில் வாள் எடுத்துக்கிட்டு அந்த தலையை எடுத்துக்கிட்டு அங்கே அந்த கோயிலேருந்து வீதி வழியாக வருவாங்க. அப்படி வர வழியில் நிறையா பேர் தாக்க வர மாதிரியும் அவங்கள வந்து வாள் எடுத்து வீசி கத்தி எடுத்தல் அப்படின்ற ஒரு சண்டை நிகழ்ச்சியை நடத்தி செச்சை முனி வந்து ஜெயிச்சு அந்த தலையை கொண்டு வந்து இந்த வேலில் வச்சு முழு உருவமாக அலங்கரித்து அந்த 3 நாள் மட்டும் முழு உருவமாக காட்சியளிப்பார். அதுக்கு பேர் தான் ஊச்சாதுரை திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருவிழா அப்போ தான் பெண்களுக்கும் அனுமதி இருக்குது இந்த கோயிலில் வந்து வழிபடுறதுக்கு. இது வந்து இந்த பகுதியில், துறையூர் பகுதியில் ஒரு ஃபேமஸான திருவிழாவும் கூட. அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆடு கோழி அப்படின்னு நிறைய பலி கொடுத்து இங்கே வந்து தடபுடலாக விருந்தே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கோயிலில் நீங்கள் போய் கருவறைக்குள்ளே போய் சாமி கும்பிட முடியாது அப்படின்ற மாதிரிலாம் இங்கே கிடையாது. எல்லாருமே யார் வந்தாலுமே உள்ளார போய் எலுமிச்சம்பழம் வச்சு ஊதுவத்தி வச்சு உள்ளார போய் தொட்டு கும்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பொதுவாகவே நம்மளோட காவல் தெய்வங்கள், குல தெய்வங்கள் எல்லாமே வந்து உள்ளே போய் சாமி கும்பிட்டு வர மாதிரி தான். கண்டிப்பாக நீங்கள் துறையூர் பக்கம் வந்தீங்கன்னா இந்த செச்சை முனி ஆண்டவர், அதாவது செச்சை முனி தாத்தாவையும் வந்து தரிசிச்சுட்டு போக பாருங்கள். உண்மையிலே துறையூர் பகுதியில் ஒரு முக்கியமான கோயிலாக அந்த செச்சை முனி ஆண்டவர் இருக்கார் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.